ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அளவுகள் புரிஞ்சால் போதுங்க, ஈஸியாக நீங்களும் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி பழகலாம். இப்போ நான் அளவு ப்ளவுஸ் இல்லாமல் எப்படி ஈஸியான முறையில் முப்பத்தெட்டு இன்ச் சைஸ் உள்ள ப்ளவுஸு மார்க் பண்ணி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ முப்பத்தெட்டு இன்ச்சு சைஸுக்கு இவங்க ஒரு மீட்டர் கிளாத் கொடுத்துருக்காங்க. கரபாகம் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி கிளாத்தை மடிச்சுட்டு அடிப்பாட்டம் கிராஸ் இல்லாமல் இதே போல் ஒரு கால் இன்ச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி ஒரு கால் இன்ச் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பேக் பார்ட்டு தான் நான் கட் பண்ணுறேன். அடிப்பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்காக இப்போ நான் ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். இந்த இடத்துல இருந்து ரெண்டு இன்ச் அளவு வைக்கிறேன். ரெண்டு இன்ச் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு இன்ச் நீங்கள் அடிப்பாட்டம் அளவு வச்சிங்கன்னா தான் கஸ்டமர் தண்ணியில் நினைச்சாலும் சுருங்காமல் இருக்கும். இல்லைன்னா அந்த அடிப்பாட்டம் மடிச்சடிச்சதே பாருங்கள், ஒரு சில கஸ்டமருக்கு சுருங்கிரும் கொஞ்ச நாள்லேயே. அதனால தான். இதே நீங்கள் வந்து லைனிங் கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ்னால் ஒன்றரை இன்ச் வச்சுக்கலாம், மடிச்சடிக்க போதுமான அளவு. இப்போ இந்த இடத்துல இருந்து நான் பதினஞ்சு இன்ச்சு ஹைட்டு வைக்கிறேங்க. இப்போ முப்பத்தெட்டு இன்ச்சு ப்ளவுஸுக்குன்னா அதிக பேர் வந்து பதினாலு இன்ச்சு தான் வைப்பாங்க. ஆனால் இந்த கஸ்டமர் பதினஞ்சு இன்ச்சு ஹைட்டு கேட்டிருக்காங்க. எதனாலங்கிறத இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இப்போ இதுலேருந்து பிடிச்சு தைக்க, ஷோல்டர் பிடிச்சு தைக்க அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச் மார்க் பண்ணினதுலேருந்து பாருங்கள் பதினஞ்சு இன்ச்சு ஹைட்டு இந்த ப்ளவுஸோட ஹைட்டு. அப்போ ஏன் பதினஞ்சு இன்ச்சு இந்த கஸ்டமர் கேட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ளவுஸை ஹைட்டை அதிகப்படுத்தி பின்கழுத்து இறக்கம் அதிகமாக கேட்டிருக்காங்க. பின்கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை இன்ச்சு கேட்டிருக்காங்க. அப்போ பின்கழுத்தை நம்ம இறக்கும் பொழுது அதிகமாக வைக்கும் பொழுது அப்போ ப்ளவுஸோட ஹைட்டையும் இறக்கம் கேட்பாங்க ஒரு சில கஸ்டமர். இல்லைன்னா அந்த சென்ட்ரு முதுகு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப குட்டி குட்டியூண்டு சின்னதாக இருக்கும். அதனால் அப்போ ஹைட்டை அதிகப்படுத்தி தான் பின்கழுத்து இறக்கத்தை அதிகமாக ஆக்குவாங்க. அதனால தான் இவங்க பதினஞ்சு இன்ச் அளவு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு முப்பத்தெட்டு இன்ச்சு சைஸு ப்ளவுஸுக்கு கழுத்தோடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சரியாக மூணு இன்ச் அளவு வைக்கிறேங்க. மூணு இன்ச் அளவு இவங்க அகலம் வந்து மூ மூணு இன்ச் தாராளமாக இருக்கும் நமக்கு. ரெடி அளவு மூணு இன்ச் அளவு வச்சுட்டு அதுலேருந்து ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணுங்க. ரெண்டே முக்காலில் ஒரு மார்க்கு. இப்போ எதுக்கு ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம கட் பண்ணும் பொழுது ரெண்டே முக்கால் இன்ச்சில் கட் பண்ணனாதான் நம்ம நெக்கை அடித்து திருப்பும் பொழுது சரியாக மூணு இன்ச் அளவு கச்சிதமாக வந்து நிற்கும். இப்போ இந்த இடத்துல இருந்து ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சதுலேருந்து பதினொன்றரை இன்ச்சு பின்கழுத்து ஹைட்டு வைக்கிறேன். பதினொன்றரை இன்ச் அளவு வச்சு அதுலேருந்து மேலே தையலுக்காக அரை இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இந்த நடு சென்ட்ரு முதுகு பாருங்கள் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும் பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரெண்டே முக்கால் இன்ச் ஃபஸ்ட்டு மார்க் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து இப்படி பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த இடத்துல இருந்து மேல் கோட்டோட இப்படி பாஸ் ஷேப்பில் வரைங்க. இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுக்கணும்.
அவ்வளோதான். இதே போல் இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நான் ஒரு கால் இன்ச் தையலுக்கு விட்டுட்டேங்களா, நெக்கு தையலுக்கு விட்டதுலேருந்து ஷோல்டருடைய அகலத்தை ரெண்டரை இன்ச் அளவு வைக்கிறேன். சரியாக ஷோல்டர் அகலம் தையலுக்கு விட்டதுலேருந்து ரெண்டரை இன்ச் அளவு வச்சு, அடுத்து கை சுற்றளவுக்காக ஒரு அரை இன்ச், கழுத்துக்கிட்ட ஒரு கால் இன்ச்சும் கை சுற்றளவுக்கு ஒரு அரை இன்ச்சும் தையலுக்கு விட்டாச்சு. இப்போ இதிலிருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஷோல்டர் அரை இன்ச் இந்த இடத்துல பிடிச்சது போக இறக்கம், ஆம்கோல் இறக்கம் சரியான ஆறு இன்ச் அளவு வைக்கிறேங்க. இப்போ ஆறு இன்ச் அளவு வச்சு இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்க. முப்பத்தெட்டு இன்ச்சு சைஸுக்கு ஆம்கோல் இறக்கம் நான் ஆறு இன்ச்சு சரியாக வைக்கிறேன். ஆறு இன்ச் அளவு வச்சு அடுத்து இந்த ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு முப்பத்தெட்டா, அப்போ முப்பத்தெட்டில் பாதி நமக்கு எத்தனை இன்ச் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது. அப்போ பத்தொம்போதில் பாதி எத்தனை இன்ச் வரும்னா ஒம்போதரை இன்ச் வரும். அப்போ ஒம்போதரை இன்ச் நம்ம அகலம் வைக்கணும். பேக் பார்ட்டில் நான் அகலம் வந்து சரியாக ஒம்போதரை இன்ச் அளவு வைக்கிறேன். ஒம்போதரை இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்ல இருந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச் அளவு வைக்கணும். சரியாக ஒன்றரை, இது தையலுக்கான அளவு. இதே போல் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணும் பொழுது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து தையலுக்கு விடாத நீங்கள் கட் பண்ணிடாதீங்க, புதுசாக பழகுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து தையலுக்கு கொஞ்சம் விடணும், மேலே கொஞ்சம் மார்க் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேங்களா, இதுலேருந்து மேலே கொஞ்சம் மார்க் பண்ணி இப்போ நான் அடையாளத்துக்கு ஒரு டிசி கட்டியால் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதே போல் மார்க் பண்ணி இதிலிருந்து தான் நம்ம ரவுண்ட் ஷேப் கொடுக்கணும், வளைவு கொடுக்கணும். அப்போ இங்கேருந்து எத்தனை இன்ச்சு நம்ம வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் சரியாக ஒன்றே கால் இன்ச்சு வைங்க. முப்பத்தெட்டு இன்ச்சு சைஸ் உள்ள ப்ளவுஸுக்கு நீங்கள் ஒன்றே கால் இன்ச்சு அளவு வச்சிங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு வளைவுக்கு ஒ ஒன்றே கால் இன்ச்சு அளவு வைங்க இந்த இடத்துல இருந்து. இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து ஷோல்டர் அரை இன்ச்சு பிடிச்சதுலேருந்து இந்த கோடு வரைக்கும் அஞ்சரை இன்ச்சு வருது. அப்போ அஞ்சரை இன்ச்சு அப்படின்னா சரியாக ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் பக்கம் மார்க் பண்ணிக்கிங்க சென்ட்ரா. இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து ஒரு மூணே முக்கால் வருது. அப்போ மூணே முக்கால் அப்படின்னா ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் அளவு வச்சு இப்படி சென்டராக மார்க் பண்ணிக்கிங்க. அது அதுலேயும் பாதி பாதி இதே போல் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இடுப்பு, இவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு முப்பது இன்ச்சு வருதுங்க. அப்போ முப்பதில் பாதியை நமக்கு எத்தனை இன்ச்சு வரும் அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சு வருங்க. இடுப்பு சுற்றளவு பதினஞ்சு இன்ச்சு, முப்பதில் பாதி பதினஞ்சு, அப்போ பதினஞ்சில் பாதி நமக்கு ஏழரை இன்ச் வரும். அப்போ இந்த ஏழரை இன்ச்சை இந்த அடி பாட்டத்துக்கிட்ட இங்கே வைங்க. இந்த இடத்துல இந்த ஏழரை இன்ச்சை அளவு வச்சு மார்க் பண்ணணும். இதுலேருந்து அரை இன்ச்சு டாட் பிடிக்க அளவு வச்சுக்கணும். இந்த பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு அளவு வைக்கணும். இதே போல் இப்படி அளவு வச்சுட்டு இப்போ இந்த தையலுக்கான அளவை இதே போல் மார்க் பண்ணுங்கள். இது வந்து தையலுக்கான அளவு. இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த இடத்துல இருந்து நம்ம வளைவு கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல் சுற்றளவு அளக்கணும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் சுற்றளவு பதினாறு இன்ச் வருதுங்க. அப்போ பதினாறில் பாதி எட்டு இன்ச் வருதான்னு நம்ம செக் பண்ணணும். ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் அளந்து பார்க்குறேன் பாருங்க. சரியாக எனக்கு எட்டு இன்ச் வருது. இதே போல் அளந்து பார்த்துக்குங்க. நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அளந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் நம்ம சரி பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம நெக்கை கட் பண்ணிக்கலாம். அடுத்து ஷோல்டர். இதே போலயே நீங்கள் ஒவ்வொரு அளவுகளையும் கஸ்டமருக்கு அளந்து பார்த்து எந்தெந்த அளவுகள் எப்படி எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா ஃபஸ்ட்டு நீங்கள் அளவெடுக்கும் பொழுதே டீட்டெயிலாக கேட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு கட்டிங் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ நான் முப்பத்தெட்டுனா அதே அளவு தான் வரும், ஆம்கோல் அதே சுற்றளவு தான் வரும் அப்படின்னு நீங்கள் எதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். எல்லாத்துக்குமே வந்து டோட்டலாக அதே அளவு. ஒரு சிலர் நினச்சிக்கிறீங்க நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுனா ஆம்கோல் இறக்கம் அதே தான் வரும், சுற்றளவு அதே தான் வரும், ஹைட்டு எல்லாத்துக்கும் அதே தான் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அனைவருக்குமே டோட்டலாக ஒவ்வொரு பாடி சுற்றளவுக்கும் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து மாறுபடும். இப்போ நம்ம கை கட் பண்ணிடுவோம். கை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓப்பன் பகுதி என்ன பார்த்துருக்க மாதிரி நான் கிளாத்தை மடிச்சுக்கிறேன். மடித்து போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி நம்ம பேக் பார்ட்டில் அடிப்பாட்டம் கிராஸ் இல்லாமல் கட் பண்ணணும் அதே போல் கைக்கும் கட் பண்ணிக்கணும். இதே போல் கட் பண்ணிவிட்டு கையோடைய அகலம் சரியாக இருக்கா என்னன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு சில கிளாத்தெல்லாம் இப்போ அகலம் சரியாக வரல, இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம ஒரு பக்கம் மட்டும் ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம் கைக்கு. அதனால் இதே போல் தள்ளி மடித்து போட்டுக்குங்க. உங்களுக்கு அகலம் சரியாக இருந்தால் விட்டுடுங்க, அப்படி அகலம் கம்மியாக இருந்தால் கிளாத்தை இதே போல் தள்ளி மடித்து போட்டுட்டு இப்போ அளந்து பாருங்கள். இப்போ எனக்கு ஒரு ஒம்போதரை இன்ச் பக்கம் வருது. கை சுற்றளவுக்கு ஒரு எட்டு வருதுங்களா, அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச், அப்போ ஒம்போதரை இன்ச் அகலம் வருது. இதே போல் மடித்து போடும்பொழுது எனக்கு கைக்கு ஒன் சைடு ஜாயிண்ட் கொடுத்தா போதும். இப்போ இந்த இடத்துல நான் சரியாக மடிச்சடிக்க ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணுறேன். கையோடைய அடிப்பாட்டம் மடிச்சடிக்க ஒன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு இதுலேருந்து கையோடைய ஹைட்டு ஏழு, அப்போ கையோடைய ஹைட்டு ஏழு பிடிச்சு தைக்க தையலுக்காக ஒரு அரை இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் இப்படி அந்த ஏழு இன்ச் தையலுக்கு விட்டதுலேருந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு சைடில் நம்ம என்ன பண்ணணும், ஏழு இன்ச்சு கையோடைய ஹைட் இருந்தால் மூன்றரை இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். மூன்றரை இன்ச் கம்மி பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க்கு. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒன்றரை இன்ச் மடிச்சடிக்க அடையாளத்துக்காக இப்படி இதே போல் ஒரு மார்க், இதே போல் இப்படி மார்க் பண்ண பிறகு கையோடைய சுற்றளவு, கையோடைய சுற்றளவு எனக்கு சரியாக ஆறு இன்ச் வருது. இந்த கஸ்டமருக்கு ஆறு இன்ச் வருதுங்களா, அப்போ ஆறு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே மேலே வந்து நம்ம இந்த ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணணுங்க. கண்டிப்பாக ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணாத நீங்கள் அப்படியே கை வளைவு கொடுத்துட்டிங்கன்னா கை சரியாக வராது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எட்டு இன்ச் வருதான்னு பாருங்கள். எப்படி ஆம்கோல் சுற்றளவு பேக் பார்ட்டில் எட்டு இன்ச் வந்ததோ அதே போல் இந்த இடத்துல எட்டு வரணும். அப்போ அந்த எட்டில் ஒரு மார்க் பண்ணி அடையாளப்படுத்திட்டு இதுலேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு வருதான்னு பாருங்கள். இப்போ இதுலேருந்து எனக்கு ஒன்றரை இன்ச் இப்போ தையலுக்கு வருது. அப்போ போதுமான அளவு. இப்போ இந்த இடத்துல சைடில் இப்படி ஒன்றரை இன்ச் இப்படி தையலுக்கு இப்படி விடுங்க. விட்டு இப்படி மார்க் பண்ணுங்க அடையாளத்துக்காக. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல இருந்தால் நம்ம கை சேஃப் கொடுக்க போகிறோம். இப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் அந்த ஒன்றரை இன்ச் விட்டம் பாருங்கள், இந்த பாயிண்ட்டுக்கும் ஒரு கிராஸு. சைடில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டதும் மேலே ஒரு ஒன்றரை இன்ச் அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்கள், அதுக்கு இப்படி ஒரு கிராஸு. இப்படி கிராஸ் கொடுத்துட்டு இப்போ இதிலிருந்து அந்த ஒன்றையிலேருந்து இது வரைக்கும் எத்தனை இன்ச் வருது அப்படின்னு நம்ம அளந்து பார்க்கணும். சரியாக எனக்கு ஏழு இன்ச் பக்கம் வருது. அப்போ ஏழு இன்ச் வருது அப்படின்னா ஏழில் பாதி மூன்றரை. அப்போ மூன்றரை இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி சென்டராக அப்படி மார்க் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம கை குடஞ்சி கட் பண்ணணும், அதுக்காக ஒரு வளைவும், இது வந்து பேக் பார்ட்டுக்கு வர மாதிரி ஒரு வளைவும். குடஞ்சி கட் பண்ணுறது ஃப்ரண்ட்டில் வச்சு தைக்கணும், இந்த பக்கம் வந்து பேக்கில் வச்சு தைக்கணும். அதே போல் இப்போ அடியோட கட் பண்ணி இதே போல் அப்படி நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சைடை இப்படி கட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம ஒன் சைடு ஜாயிண்ட் கொடுக்க முடியும். இப்போ இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ எந்த இடத்துல நான் சிசர் கட் கொடுத்தனோ அதிலிருந்து மேல் பீஸை கையில் வந்து அடியோட கைக்குழி கட் பண்ணிடாதீங்க. இந்த மேல் பீஸை மட்டும் தனியாக எடுத்து கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் மேல் பீஸை மட்டும் தனியாக எடுத்து அப்படியே கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ அரை இன்ச் குடஞ்சி கைக்குழி கட் பண்ணியாச்சு. இதே நாற்பது நாற்பத்தி ரெண்டு அப்படின்னா நீங்கள் முக்கால் இன்ச் குடஞ்சி கட் பண்ணுங்கள். அப்போ தான் கைக்கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கும். முப்பத்தெட்டு முப்பத்தி நாலு முப்பத்தாறுக்கெலாம் நம்ம அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணால் போதும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை கிராஸில் வருதான்னு பாருங்கள். இப்போ நான் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறேன். அதனால் எந்த பக்கம் கிளாத்து நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் தான் நம்ம பேக் பார்ட் எடுத்து இதே போல் போடணும். நீளாத பக்கம் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங் வந்து சேஃப் சரியாக வராது. அதனால் கிளாத் எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் இதே போல் இப்படி பேக் பார்ட் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து மறுபடியும் ஒரு அரை இன்ச் பக்கம் தள்ளி மார்க் பண்ணுங்கள். ஒரு கால் இன்ச் விடுங்க போதும். எதுக்காக அப்படின்னா ஒரு கொக்கி பட்டி வி பட்டி நம்ம பிடிச்சு தப்பாங்களா, அதுக்காக ஒரு கால் இன்ச்சும். அடுத்து ஷோல்டர் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து கை சுற்றளவில் இதே போலயே மார்க் பண்ணுங்கள். நீங்கள் பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுனீங்களோ அதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒண்டி ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணணும். எதுக்காகனா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஆம்கோல் கிட்ட டாட் பிடிப்போம், பேக்கில் பிடிக்க மாட்டோம். அதனால் ஒரு கால் இன்ச்சு தள்ளி இதே போல் மார்க் பண்ணுங்கள்.
இப்போ பேக் பார்ட் வந்து கிராஸாக இப்படி வருதே, இப்போ இதில் நேராக தான் நம்ம மார்க் பண்ணணும். அப்போ ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து டாட்லாம் பிடிப்போம், பேக்கு கிராஸாக இருக்குன்னு கிராஸாக மார்க் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த பேக் பார்ட் அளவு எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தரேன் பாருங்கள். இப்போ எல் ஷேப்பில் மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட்லேயும் பேக்கில் எப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணுமோ இதே போல் எல் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணணுங்க. அப்போ தான் சுருக்கம் வராமல் இருக்கும். ஃப்ரண்ட்டில் நீங்கள் குடையாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுருக்கங்கிறது லைட்டாக வரும். இப்படி இதே போல் அரை இன்ச் பக்கம் குடஞ்சி கட் பண்ணிங்கன்னா தான் கஸ்டமர் ப்ளவுஸ் போடும்போது சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அரை இன்ச் ஷோல்டர் மேலே பிடிப்பாங்களா, அதுக்கு ஒரு அடையாளப்படுத்துகிறேன் பாருங்கள். இது வந்து ஷோல்டர் அரை இன்ச் பிடிக்கிறதுங்களா, இந்த இடத்துல இருந்து தான் முன்கழுத்து இறக்கத்தை நம்ம அளவு வைக்கணும். இவங்களுக்கு வந்து ஆறு இன்ச் வருதுங்க முன்கழுத்து இறக்கம். அப்போ ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக நான் ஆறு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து மேலே தையலுக்காக ஒரு மார்க், ஏன்னா கீழே பண்ணக்கூடாது மேலே தான் பண்ணணும். ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கும் தையலுக்காக மேலே ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இதே போல் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு அரை இன்ச் பக்கம் கம்மி பண்ணி ரவுண்டு கொடுத்துக்கணும். அவ்வளோதான். இதே போல் முன்கழுத்து வரைஞ்சிட்டு அதுக்கு பிறகு
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டரை சென்டர் பண்ணுங்கள். ஷோல்டரை சென்டர் பண்ணி இப்போ இதிலிருந்து ஃப்ரண்ட்டுடைய உயரத்தை வைக்கணும். இப்போ ஷோல்டர்லேருந்து நான் சரியாக பன்னெண்டு இன்ச் வைக்கிறேங்க. பன்னெண்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டுடைய உயரம் பன்னெண்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தையலுக்கு ஒரு அரை இன்ச் கீழே மார்க் பண்ணிக்கணும். மேலே பண்ணக்கூடாது, கீழே பண்ணிக்கிங்க. கீழே மார்க் பண்ணி இந்த பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி நேராக அப்படி கோடு போடுங்க. போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சரியாக ஒரு ஒன்றரை இன்ச் பக்கம் கம்மி பண்ணணும். ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணி அதுக்கு கீழே ஒரு கோடு. இது எதுக்காக அப்படின்னா தையலுக்கான கோடு. அடுத்து அதே போல் இந்த பக்கமும் ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு கோடு, அப்புறம் தையலுக்கான ஒரு கோடு. இப்போ இதுலேருந்து ஒரு கிராஸு, இந்த பக்கமும் கிராஸு. இப்படி சேஃப் கொடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து நான் மூணு இன்ச் வைக்கிறேன். டாட் அகலத்துக்கு தையலுக்கு விட்டது போக மூணு இன்ச் வச்சு இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை, இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை, இதே போல் இப்படி வச்சுட்டு இப்போ டாட்டுடைய உயரம் தையலுக்கும் சேர்த்து மூணு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். தையலுக்கும் சேர்த்து மூணு இன்ச் ஹைட்டு. இதே போல் மார்க் பண்ணி சென்டராக ஒரு மார்க். இப்போ மெயின் டாட் இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் வி ஷேப்பில் கப் ஷேப் எடுப்பாக இருக்கிறதுக்காக. அடுத்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில அஞ்சு இன்ச் வருதுங்களா, அஞ்சில் பாதி ரெண்டரை. அந்த ரெண்டரை இன்ச்சிலேருந்து ஒரு மூணு இன்ச் அளவு வச்சுக்கிறேன்.
ஸ்கேலால் ஒரு மார்க். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணணும். ஆம்கோல் டாட் வரைகிறப்ப ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணி ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி இதே போல் அப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஷேப்பில் தான் மார்க் பண்ணணும். இப்போ த்ரீ டாட் மார்க் பண்ணியாச்சுங்களா? இதே போல் இப்படி மார்க் பண்ணி பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் இந்த அளவுகள் சின்ன சின்ன அளவுகள் புரிஞ்சுது அப்படின்னாவே உங்களுக்கு போதும். ஈஸியாக நீங்களும் வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணலாம். நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க அடையாளத்துக்காக. ஏன்னா அப்போ தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது ஈஸியாக இருக்கும். இப்போ பேக் பார்ட்டு மேலே இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து வச்சு பட்டியோட ஹைட்டை பார்க்கணும். நம்ம பட்டி கிளாத் கட் பண்ணுங்கள, அதுக்காக ஹைட்டை பார்க்கலாம். இப்போ இந்த அடிப்பாட்டை மடிச்சடிக்க கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கோட்டிலேருந்து ஹைட்டு இப்படி வச்சு பார்க்கணும். சரியாக எனக்கு மூணே கால் இன்ச் பக்கம் வருது. அதில் அதே போல் இங்கேருந்து மூணே கால் இன்ச் வருது. ஃப்ரண்ட்லேயும் மூணே கால், பேக்லேயும் மூணே கால். இந்த இடத்துலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச் பக்கம் வருது. இப்போ தேவைக்கேற்ப நம்ம பட்டி கிளாத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் அளவு மடித்து தைக்க நான் மார்க் பண்ணுறேன். ஒரு ஸ்கேல் அளவு வச்சு இதே போல் மார்க் பண்ணி இப்போ இந்த கோட்டிலேருந்து மூணே கால் இன்ச் மார்க் பண்ணுவோம். மூணே கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்கு ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்குவோம். அதே போல் சைடுலேயும் அப்படி தான் மூணே கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக அரை இன்ச் மேலே. இப்போ இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் பக்கம் விட்டது போக மூணு இன்ச், நம்ம டாட்டோடைய அகலம் மூணு இன்ச்சு வச்சாங்களா அதே போல் மூணு இன்ச்சு வச்சு இந்த இடத்துல இருந்து ஒரு முக்கால் இன்ச் பக்கம் கம்மி பண்ணி சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கணும். அவ்வளோதான். பட்டி அளவு ஈஸியாக இதே போல் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்படி சேஃப் கொடுத்து கட் பண்ணினீங்கன்னா தான் கப் ஷேப் வந்து நல்லா உட்காரும். இப்போ வச்சு பாருங்கள், கச்சிதமாக வந்துடும். இப்போ இந்த இடத்துல நான் கொஞ்சம் பிடிச்சு தைச்சிறவங்களா, பிடிச்சு தைச்சது போக டாட்லாம் பிடிக்கும் பொழுது நமக்கு கரெக்டாக வந்துடும் பட்டி அளவு.
இப்போ இதே போல் இப்படி வச்சு பார்த்துக்கிறேன். இப்போ பட்டி கிளாத் அடியில் இப்படி ஒன்றரை இன்ச் பிடிச்சு தைச்சது போக இப்படி ஸ்டிச்சிங் பண்ணும்பொழுது நல்லாயிருக்கும் ஃபினிஷிங். அடுத்து நம்ம எந்த அளவு பார்க்கணும் அப்படின்னா கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் கிளாத் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நெக் பீஸ் கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த க ரவுண்ட் நெக் இருக்குங்கள, இந்த பீஸை நம்ம கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வி பெட்டி தைக்கிறப்ப மட்டும் உள்ள இன்னொரு கிளாத் கொடுத்து தைங்க, அப்போ தான் திக்னஸாக தைக்கணும். இப்போ இந்த பக்கம் நல்லா கிளாத் வந்து எனக்கு நீண்டு கொடுக்குது. கிராஸில் வந்து நம்ம நெக் பீஸும் கட் பண்ணணும். அப்போ தான் சுருக்கம் வராமல் இருக்கும். கிராஸில் நீங்கள் நெக் பீஸ் கட் கட் பண்ணும்பொழுது தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்பொழுது சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அகலம் ஒரு ஒன்றே கால் இன்ச் ஒரு இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இப்போ நெக்கு வந்து உங்களுக்கு ஹைட்டு நெக் வந்து ஒரு பதினொன்றரை இன்ச் இருக்குது பேக்லேயே பார்த்தீங்கன்னா. அதனால் நான் ஒரு ரெண்டு மூணு பீஸு எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதே போல் நீங்களும் வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி பாருங்கள். கட்டிங் பண்ண பண்ண உங்களுக்கு சர்வீஸ் ஆகிடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோ.